நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.
அன்பு பக்தர்களே, மாசி மாத ராசி பலன்கள். பொதுவாக இந்த ஒவ்வொரு தமிழ் மாதத்துக்கும் ஒவ்வொரு விசேஷம் உண்டு. இந்த மாசி மாதத்தில் ரெண்டு அற்புதம் நிகழுது. ஒன்று என்னன்னு கேட்டிங்கனாக்கா, 5 கிரக சேர்க்கை, 6 கிரக சேர்க்கையெல்லாம் இந்த மாசி மாதத்தில் 5 கிரக சேர்க்கை ஏற்படுகிறது. அதே போல் பங்குனி மாதத்தில் 6 கிரக சேர்க்கை ஏற்படுகிறது. அதோடு மட்டுமல்ல, இந்த மாசி மாதம் சுக்கிரன் ராகுவும் சுக்கிரனும் இணைகிறார். நான் பல பதிவுகளுக்கு முன்பாகவே சொல்லியிருந்தேன், இந்த சுக்கிரன் ராகு சேர்க்கை, அதே போல் சனி வக்ர நிவர்த்தி, குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி, இதெல்லாம் நாம் கணக்கிட்டு உலகத்தில் அமைதி நிலவும். அப்போது இந்த கிரக சேர்க்கை ஜெயிக்கும் ஒரு இடத்துல. இதெல்லாம் நம்ம எப்படி சொல்கிறோம், எப்படி இதை அக்யூரேட்டாக நம்ம கணிக்கிறோம் அப்படின்னாக்கா, ஒரு இடத்துல ஒரு கிரகம் சேருகிறது, சேர்க்கை ஏற்படுகிறது என்று சொன்னால் அது தனிப்பட்ட மனித வாழ்க்கைக்கு மட்டுமல்ல, இந்த பிரபஞ்சத்திற்கும் இந்த பூமிக்கும் அது பொருந்தும். பூமியை கடந்து வான்மண்டலத்துக்கும் அது பொருந்தும். இதெல்லாம் நம்முடைய தர்மசாஸ்திரம் அற்புதமான ஒரு பொக்கிஷம், நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் நம்முடைய ஜோதிடம். அப்படி இந்த மாசி மாதம் பார்க்கின்ற பொழுது சனி சூரியன் சேர்க்கை எங்கே ஏற்படுகிறதுனா கும்பராசியிலே திகழ்கிறது. அப்போ நிச்சயமாக அரசு அதிகாரிகள் அல்லது அரசாங்கம் இவங்க எல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக, எனக்கு தெரிஞ்சு இந்த மே மாதம் வரையிலும் சித்திரை மாதம் வரையிலுமே கூட அரசாங்கத்திற்கோ அரசு ஊழியர்களுக்கோ அரசியல் தலைவர்களுக்கோ, இன்னும் சொல்லப்போனால் தமிழக அரசாங்கத்திற்கோ கூட ஒரு சின்ன சின்ன அடிக்கடி ஒரு நிம்மதியற்ற தன்மை ஏற்படும். ஒரு நிம்மதியாக போய் உட்கார முடியாது, தேவையில்லாத ஒரு அவப்பெயர்கள் ஏற்படும். யாரோ எங்கேயோ செஞ்ச தப்புக்கு அரசாங்கத்தின் தலையை போட்டு உருட்டுவாங்க. அப்போ இதெல்லாம் கிரக காரகத்துவம், கிரகத்தினுடைய தன்மை. அப்போ இந்த கிரகத்தன்மைக்கு ஏற்றாற் போல தான் சமீப காலமாக அந்த அரசாங்கம் அல்லது அரசாங்கம் சார்ந்த கட்சியினர் செய்யக்கூடிய தவறுகள் எல்லாம் அவர் பெரிய பிம்பமாக சுக்கிரன் ராகுவால் ரொம்ப வெளிப்படையாக அது காண்பிக்கப்படுகிறது. அப்போ இந்த மாசி மாதம் யாரெல்லாம் கவனமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், அரசியலில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவர்கள், அரசியல் தலைவர்கள், அரசியலில் பொறுப்புகளில் இருக்கக்கூடியவங்க, புதுசாக பொறுப்புக்கு வந்திருக்கிறவங்க, அதே போல் அரசியலில் நமக்கு ஏதேனும் பதவிகள் கிடைக்குமா, பொறுப்புகள் கிடைக்குமான முயற்சி செய்யக்கூடியவர்கள், குறிப்பாக இப்போ புதுசாக பொறுப்பெடுத்துன்னு இருக்கக்கூடியவர்கள் ரொம்ப கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். நீங்கள் எந்த கண்ட்ரியாக இருந்தாலும் அரசியலை பொறுத்தவரையிலே சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். பேர் புகழ் அடிபடக்கூடிய காலம் அல்லது வீண்பழி அவமானங்கள் ஏற்படக்கூடிய காலம். அரசாங்கம் தான் அப்படி இருக்குமா அப்படின்னு பார்த்தா அரசு ஊழியர்கள் எல்லா விதமான அந்த கவர்மெண்ட்டு சம்பளம் வாங்கக்கூடிய அத்தனை பேருக்கும், இது ஐஏஎஸ்க்கும் பொருந்தும், செக்ரட்டரி, சீஃப் செக்ரட்டரி, ஆளுநர் ஆகட்டும் அல்லது எம்பி எம்எல்ஏக்கள் ஆகட்டும், அவங்களும் அரசு ஊழியர்கள் தானே. அப்போது ஒரு சேர்மன், டைரக்டர் அல்லது வந்து அடுத்தடுத்த நிலையில் எஸ்டிஓஸ் அந்த மாதிரிலாம் என்னெல்லாம் இஎஸ் என்னெல்லாம் கேட்டகரி இருக்கோ, காவல்துறை அதிகாரிகளாக இருக்கலாம், ஐஜியாக இருக்கலாம், ஏடிஎஸ்பியாக இருக்கலாம், ஐஏஎஸ் ஆக இருக்கலாம், ஐபிஎஸ் ஆக இருக்கலாம். அப்போ அரசு ஊழியர்கள் அவர்களும் மிகுந்த கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். தேவையில்லாத மனக்குழப்பம், தேவையில்லாத வீண்பழி அவமானங்கள் திணிக்கப்படும். உங்கள் பேரில் வாலண்டியாக ஒரு மிஸ்டேக் வந்து திணிக்கப்படும் அல்லது ஒரு பெரிய ஏமாற்றம், அதிகாரம் துஷ்பிரயோகங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சரி, இதுதான் இப்படி ப்ரைவேட் சைடில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த சனி சுக்கிரன் சனி சூரியன் சேர்க்கை இது அப்படியே ஆப்போசிட்டாக நடக்கும். ராஜாங்கத்தாலே அவர்களுக்கு நிறைய அனுகூலங்கள் ஏற்படும். அப்போ அரசு அதிகாரிகள், அரசாங்கம் இதுக்குத்தான் அங்கே வந்து மைனஸ். அதுவே ப்ரைவேட்டாக இருக்கக்கூடியவங்க, மக்களாக இருக்கக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் ரொம்ப ப்ளஸ்ஸாக இது அமைஞ்சு போயிடும். இன்னும் சொல்லப்போனால் இந்த சனி சூரியன் சேர்க்கை அங்கங்கே அரசை எதிர்த்து இன்னும் சின்ன சின்ன போராட்டங்கள்லாம் கூட நடத்துவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. வேலை வாய்ப்புகளில் இல்லை பணி நிரந்தரத்துக்காக இல்லை வேறு எதுவும் சலுகைகள் வேண்டி, இது ப்ரைவேட்லேயோ கவர்மெண்ட்லேயோ சின்ன சின்ன போராட்டங்கள், நிறைய போராட்டங்கள் நடக்கும், நிறைய வெளியில் வராது. ஸோ போராட்டங்கள் இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சரி, வாருங்கள், உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்றதை நம்ம பார்த்துடலாம். மிதுன ராசி நேயர்களே, மாசி மாதம் ராசிநாதன் புதன் பகவான் ராசிக்கு 10ஆம் இடமாக இருக்கக்கூடிய கேந்திரஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். அதி அற்புதமான கேந்திர யோகம். கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நல்ல லாபம் பெருகும். குறிப்பாக அந்த டெண்டர் பிஸ்னஸ் எடுத்து செய்யக்கூடியவங்க, அரசாங்கம் சார்ந்து தொழில் செய்யக்கூடியவங்க, கவர்மெண்ட்டுக்கு சப்ளை பண்ணக்கூடியவங்க, அல்லது அரசாங்கத்தால் ஆதாயம் அடையக்கூடியவர்கள், கம்யூனிகேஷன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, அதே போல் இன்ஜினியர் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, இபி எலக்ட்ரிசிட்டியில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, அது சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்க, அது சார்ந்த தொழில் செய்யக்கூடிய பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடியவங்க, மெயினாக இந்த இபி செக்டர்ஸு அது சார்ந்த தொழில்கள் அனைத்தும் அற்புதமான முறையில் வலுப்பெறக்கூடிய தருணம். அதே போல் தான் ஐடி செக்டர்ஸ், இந்த ஏஐ, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இதெல்லாம் சொல்கிறாங்களே, இந்த மாதிரியான டேட்டா சயின்ஸு, அது சார்ந்த தொழில்நுட்பம், இதெல்லாம் வலுப்பெறக்கூடிய காலம். அப்போ இந்த துறையில் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு எல்லாம் இந்த மாதம் பொதுவாக ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்ணக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் மாசி மாதம் அதி அற்புதமான மாதமாக அமைகிறது. வேலையில் நிறைய மாற்றங்கள் நிகழப்போகிறது. இடமாற்றங்கள் நிகழும். கம்பெனிகள், அதாவது ஜாப் சேஞ்சஸாக இருக்கலாம், தானாக மாறுவதாக இருக்கலாம், எல்லாம் இடமாற்றங்களாக இருக்கலாம், வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள், அதே போல் பதவி உயர்வுகள், ப்ரமோஷன்ஸு, இன்னும் சொல்லப்போனால் அவார்ட்ஸு, இன்சென்டிவு, இந்த மாதிரியான பலவிதமான நல்ல சுப பலன்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு மிதுன ராசி அன்பர்களே. அப்போ வேலை செய்கிற இடத்துல பாராட்டுகள் அதிகரிக்கும். அப்படி இல்லை பாராட்டலை அப்படின்னு சொன்னாக்கா அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் தான் பிரச்சனை. அப்போ குறிப்பிட்ட உங்களுக்கு மட்டும்தான் மிதுன ராசிக்கு நல்லா இருக்குது. மிதுன ராசி அன்பர்களுக்கு ஐடி ஃபீல்டில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு சிறப்பாக இருக்குது. ஆனால் குறிப்பிட்ட உங்கள் மிதுன ராசி அன்பர்களுக்கு மட்டும்தான் பிரச்சனை. அப்போ ஏதோ உங்கள் ஜாதகத்தில் கர்ம வினை அதிகமாக இருக்குதுன்னு அர்த்தம். அப்போ வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். எனக்கு இப்போ தான் சாமி வேலை போச்சு, எனக்கு இப்போ தான் சாமி வேலை போச்சு, வேலை கிடைக்குமா, நான் வேலை தேடிக்கிட்டு இருக்கேன், எனக்கு 40 வயசாகுது, 46 வயசாகுது, 48 வயசாகுது, அப்படிலாம் உங்களுக்கு வேலை போயிருக்குமே ஆனால் அது மீண்டும் வேலை கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் அங்கே வேலை செய்கிற இடத்துல வெளிநாடுகள்லையோ உள்நாடுகள்லையோ வேலை செய்கிற இடத்துல ஏதேனும் சட்ட சிக்கலில் போய் மாட்டிக்கிட்டு இருப்பீங்களே ஆனால் துறை ரீதியான நடவடிக்கைகள் அல்லது வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸு, வேறு ஏதேனும் வம்பு வழக்குகளில் மாட்டியிருப்பீர்களே ஆனால் அந்த வம்பு வழக்குகள்லாம் நீங்கள் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு.
அல்லது ஒரு கடுமையான ஒரு தண்டனை, சிறை தண்டனையோ அல்லது அது சமமான ஒரு உங்களுடைய பெனிஃபிட்ஸ் எல்லாம் கட்டாகிற மாதிரி இருக்குது, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பெனிஃபிட்லாம் இதோட கட்டாயிடும் சாமி, எனக்கு கண்டிப்பாக இந்த தீர்ப்பு நம்ம ரொம்ப முக்கியம், நாம் இந்த இடத்துல ஜெயிக்கணும், அந்த மாதிரியான சட்ட சிக்கல்களில் இருப்பீர்களே ஆனால், வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால் அந்த வம்பு வழக்குகள் எல்லாம் கூட உங்களுக்கு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கவலை வேண்டாம், வெற்றி பெற முடியும் மிதுன ராசி அன்பர்களே. அப்போ இது ஒரு சோதனையான காலமாக இருந்தாலுமே கூட உரிய குருவை கொண்டு உரிய வழிபாடுகள் சரியான முறையில் நடந்து கொள்வீர்களே ஆனால் நிச்சயமாக இந்த மாசி மாதம் உங்களுக்கு வெற்றிக்கான மாதமாக அமையும்.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakti.